தென்காசி நகராட்சி அலுவலகம் முன்பு பிஜேபி மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் வாசல் முன்பு பாய் விரித்து போராட்டத்தில் ஈடுபட்டார். சமுதாய நலக்கூடம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தேவை, சமுதாய நலக்கூட்டத்தை ஒப்படைக்கச் சொல்லி தென்காசி நகர் மன்ற தலைவரை கண்டித்தும் போராட்டம் செய்தார். தென்காசி நகர மன்ற தலைவர் சாதீர், உதவி செயல் பொறியாளர் ஜெயபிரியா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை சமாதானமடைந்த காரணத்தினால் ஒரு மாதத்தில் மீண்டும் சமுதாய நலக்கூடமாக மாற்றித் தரப்பட என்ற வாக்குறுதியை நம்பி போராட்டத்தை கைவிட்டார். தென்காசி பிஜேபி நகரத் தலைவர் சங்கர சுப்பிரமணியன், முன்னாள் கவுன்சிலர்கள் ஆகியோர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்த கலியுக உலகத்துல கமிஷன் வேண்டாம அந்த இடத்த கொண்டு வந்ததுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பேன். நீங்க வந்து மற்ற அரசியல்வாதி மாதிரி முத்துக்குமார் நினைக்க கூடாதா? நாட்டு மக்களுக்காக, இந்த தென்காசி தொகுதி மக்களுக்காக, இந்த நகர மக்களுக்காக பாடுபட முடியும். அப்படி பாடுபட வந்து நீங்க ஏன் அந்த தெருவை ஏன் தெருவில் அப்படி பண்ணீங்கன்னா?